நாங்க வேணா வேணான்னு சொன்னாலும் நீ காஃபியை போட்டுட்டு வந்து குடிங்க குடிங்கன்னு கம்பல் பண்ணிட்ட. இதுல என்ன இருக்குமா ஹபி, நீங்க காஃபி குடிக்கிறதோட நானும் ஒரு கிளாஸ் குடிச்சுப்பேன், எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்த மாதிரி இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பா காஃபிலாம் குடிச்சாச்சுங்க. இப்ப அடுத்தது அடுத்த வரலாறை கேட்க தான் நாங்க ரொம்ப ஆர்வமா உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க, மெயினா சொல்லுங்களேங்க, ஆமுல் ஃபீல் யானை ஆண்டுன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வருஷத்தை சொல்றாளே, அது என்ன காரணத்தினாலன்னு சொல்லுங்களேன்.
இன்ஷா அல்லாஹ் தொடங்கிடுவோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸித்னி இல்மா. யானை ஆண்டுன்னு ஏன் சொல்றோம்னா, யமன் பகுதியோட அரசன் வந்துட்டு ஆபிரகாங்கிறவன். அவனுக்கு மேல வந்துட்டு மன்னரா இருக்கிறவர் நஜாசி மன்னர். நஜாசி மன்னர்னா இவர் அபிசீனியாவோட மன்னர். அபிசீனியா முழுமைக்குமே இவர் தான் மன்னர், அவர் தான் நஜாசி மன்னர். இவன் வந்து யமன் பகுதியை மட்டும் ஆண்டுட்டு இருக்கிறவர் ஆபிரகாங்கிறவன். பொதுவாகவே அபிசீனியாவை ஆள்ற மன்னருக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா நஜாசின்னு தான் சொல்லுவோம். ஒன்னாம் நஜாசி, ரெண்டாம் நஜாசி, இந்த மாதிரி நஜாசி மன்னர். அந்த மன்னர் ஆயிட்டாலே அவ சொந்த பேரை சொல்ல மாட்டோம், இந்த நஜாசி மன்னர் தான் சொல்லுவோம். ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட நஜாசி மன்னர் வேற, அபிசீனியாவோட மன்னரா இருந்து இந்த ஆண்டு ரசூலுல்லாஹ் பிறந்த வருஷத்துல இருந்த நஜாசி மன்னர் வேற. ஏன்னா உங்களுக்கு விளங்குது இல்லையா? அப்போ வந்து யமன் பகுதிக்கு அரசனா இருந்தவன் ஆபிரஹா. அவனுக்கும் நஜாசி மன்னருக்கும் ஒரு சண்டை. ஏதோ ஒரு காரணத்தினால இவன் என்னமோ மீறிட்டான். அப்ப நஜாசி மன்னருக்கு அது சரியான கோபத்தை உண்டு பண்ணிட்டு, ஆஹா நீ இப்படி செய்றியா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு. இவனை கொல்லணும், ஆபிரகாவை கொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிறான். அப்ப வந்துட்டு ஆபிரகாவுக்கு இந்த நியூஸ் தெரிஞ்சு போச்சு. ஆஹா, நம்மள நஜாசி மன்னர் கொல்ல பாக்குறாரே, இவரை வந்து இந்த விஷயத்துல இருந்து டைவர்ட் பண்ணி விடணும். அந்த காலத்துலயும் வந்துட்டு அப்படிதான் இருந்திருக்குது. ஏன்னா ஒரு பிரச்சனையில இருந்து திசை திருப்புறதுக்காக இன்னொரு பிரச்சனையை உருவாக்குவாளோ, அது சரி. ஆமா ஆசமா, அந்த காலத்துலயும் அப்படிதான் இருந்திருக்குது. அவோ இந்த பிரச்சனைய வந்து உருவாக்கிட்டான், இப்ப நம்மளை வந்து சாவடிக்க போறான் அப்படின்னு பயந்துட்டு அவன் வந்துட்டு பெரிய சர்ச்சு கட்டுறான். பெரிய சர்ச்சு கட்டோடனே இவன் வந்து காபாக்கு போற ஹாஜிமார்கள்லாம் இருப்போல, அவன் எல்லாத்தையும் இந்த பக்கம் டைவர்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நஜாசி மன்னர் வந்து ஒரு கிறிஸ்துவர், ஸோ அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய சர்ச் கட்டுவோம், அதை வந்து ரொம்ப ரொம்ப அழகான சர்ச்சா கட்டுவோம். அந்த சர்ச்சு கட்டுறதுக்கு அவன் என்ன செஞ்சுக்கிறான்னா, பல்கீஸ் ராணி இருந்தோம் இல்லையா, பல்கீஸ் ராணி உங்களுக்கு தான் தெரியுமே, சீபாவுடைய ராணி பில்கீஸ் ராணி. அவ வந்துட்டு சுலைமான் நபியுடைய மனைவி. அவ வந்துட்டு ஒரு பேலஸ் கட்டியிருந்தான். அந்த பேலஸ்ல தங்கம் கல் எல்லாம் வச்சு கட்டியிருந்த ஒரு பேலஸ். அந்த டைம்ல அந்த பேலஸ்லாம் வந்துட்டு தூர்ந்து போய் இருக்கவும், அந்த பேலஸ்ல இருந்து போய் தங்கத்தை கல்லை எல்லாத்தையும் கலட்டிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த சர்ச்சில் வந்துட்டு பொருத்தி பொருத்தி செய்யறான். பொருத்தி கல் தங்கம் எல்லாம் வச்சுட்டு சிலையும் கொண்டு வச்சுக்கிறான்.
சிலையை வச்சுட்டு வர்ற போறவங்களெல்லாம் வாங்கோ, அங்க வரைக்கும் மக்கா வரைக்கும் அறிவிப்பு கொடுத்திக்கிறான். நான் இப்படி ஒரு அழகான இடத்த கட்டி வச்சிருக்கிறேன், வந்து பாருங்கோ. நீ அங்க என்ன இருக்குது, அங்கேயும் போயிட்டு இருக்கிறியோன்னு ஹாஜிகளை வந்துட்டு கெடுக்கிறது ஆட்களை வச்சு, வாங்கோ இங்க வாங்கோ இங்க வாங்கோ இங்க வாங்கோன்னு கெடுத்துக்கிட்டே இருந்துக்கிறான். இவன் இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்க வர்ற மக்காவுக்கு வர்ற ஆட்கள் எல்லாம் போயிட்டு நீங்க அங்க போகக்கூடாது, இங்கதான் வந்தாகணும் இப்படிலாம் செய்யறது அநியாயத்தை பார்த்துட்டு ஒரு ஆளுக்கு சரியான கோவம் வந்துட்டு போய் என்ன செஞ்சுட்டா, நேரா அங்க போய் அங்க மலை ஜலம் கழிச்சு வச்சுட்டு வந்துட்டான் சர்ச் வாசல்ல. அப்போ அது வந்து மிக தவறான விஷயம், அந்த மாதிரி செய்யவே கூடாது, அது ரொம்ப தப்பு, எதுனாலும் தப்பு தான் இப்படி செய்யறது. அந்த இடத்துல போயிட்டு தேடி பிடிச்சி காலையில பார்த்தோன்னே இப்படி கழிச்சு வச்சுக்கிறான்னு தெரிஞ்சோடனே யார் அவன், எவன் அப்படி செஞ்சான் அப்படின்னு தேட விட்டுக்கிறான். ஆமா ஆமா அது தப்பு தான். அந்த ஆள் யாருன்ட்டு அப்ரஹாம் அண்ணன் தேட விட்டுருக்கான். அப்படி தேட விட்டப்போ அது யாருன்னு பார்த்தா அவர் பேர் அல் குலைஸ், அவர் ஒரு அரபின்னோடனே, ஓ அப்படியா, அவரை போய் கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா நான் காபாவை போய் இடிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறான். இப்போ அவரோட கோபத்தினாலையும் அவர் வந்து கோபத்துல ஒரு விஷயம் பண்ணதுனால எவ்வளவு பெரிய பாதிப்பு, இது ரொம்ப தவறான விஷயம்.
ஆமாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லிக்கிறாளே சஹாபாக்கள்கிட்ட சொல்றப்போ நீங்க அல்லாஹ்வை ஏசாதீங்கன்னு சொல்லிக்கிறோம். ரசூலுல்லாஹ் அப்படி சொன்ன உடனே சஹாபாக்கள்லாம் பரட்டி போயிட்டோம். யார சொல்லுதா நாங்க ஏன் அல்லாஹ்வை ஏச போறோம், அப்படிலாம் நாங்க சொல்ல மாட்டோமே அப்படின்னு சொன்ன, அப்படிலாம் பேச மாட்டோமே அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்னப்போ, இல்ல நீங்க வந்து பிற மத கடவுள்களை ஏசுனா அவங்க திருப்பி ஏசுவோம், சோ நீங்க அப்படி செய்யாதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் நமக்கு பாடம் படிச்சு தந்திக்கிறாளே. என்னங்க?
ஆமா சரியா சொன்ன லாதா. அந்த காபாவை அழிக்கிறதுக்கு அந்த மன்னன் பேர் என்னது, ஆபிரகாங்கிறவன் போனான அரசன், அதுக்கப்புறம் என்னங்க ஆச்சு அதை சொல்லுங்களாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா மனதை அடுத்தோட மனசை நம்ம புண்படுத்த கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் எவ்வளவு கவனமா இருந்திருக்கிறோம், சஹாபாக்களை மற்ற மக்களை எவ்வளவு கவனமா இருக்க சொல்லிக்கிறோம். நமக்கான பாடம் தான் இதெல்லாம். ஸோ இவன் என்ன செய்யறான், இப்படி பண்ண உடனே கோவத்துல அவன் காபத்துல்லா மேல படையெடுத்து போறான். 40 யானை வச்சு படை. இது வரைக்கும் மக்கா மக்கள் யாருமே அந்த மாதிரி யானை படையை பார்த்ததே இல்லை. இப்ப நம்ம இங்க ஆண்ட சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் அவங்க எல்லாருமே யானைப்படை வச்சிருந்தோம். அந்த யானைப்படையை முத முதல்ல வச்சிருந்தது இவன் தான், ஆபிரகாங்கிற அரசன் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி யானைப்படையெல்லாம் கிடையாது. அந்த யானைப்படையை கொண்டுகிட்டு போறான். மக்கா மக்கள்லாம் அப்படியே பார்த்து திகச்சு பயந்து போறோம். அப்போ ஐயோ சிற்றரசரா இருந்த அந்த மக்கா சுத்தி இருக்கிற இடத்துல சிற்றரசரா இருந்த ப்ளூ நஃபருங்கிறவர் ரொம்ப நல்ல மனுஷர். அவன் வந்து மக்காவை இடிக்கிறதுக்கு அவன் போறானா அப்படின்னு கேள்விப்பட்டவொடனே போர் தொடுத்துக்கிட்டு வர்றோம். ஆனா அவன் சின்ன மன்னர் சிற்றரசருங்கிறான சின்ன படை இவ்வளோ பெரிய யானைப்படை முன்னாடி அது தோத்துட்டு, அது தோத்ததுக்கு வந்துட்டு யானை வந்துட்டு, ஆனா அதுக்கு தான் ஒரு அரபியர்கள் பிற்காலத்துல ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சோம். அந்த டெக்னிக் என்னன்னா, யானை வந்துட்டு பூனையை கண்டா மிரண்டிருமா. அது யானை பூனைன்னு ரைமிங்கா வச்ச மாதிரி இருக்குதுல, யானை அடக்கிறதுக்கு பூனையை தான் யூஸ் பண்ணுவாங்களாம். பூனையோட விட்டா அது மிரண்டு ஓடிருமா. அதனால வந்துட்டு அதை யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த டைம்ல வந்துட்டு லூனஃபர் வந்துட்டு சிறைப்பிடிக்கப்பட்டுட்டார். அப்போ அவரை வந்து சாவடிக்க போறோம். அப்போ சரி, என்ன சாவடிக்காதீங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு உதவியா இருப்பேன், இந்த மாதிரி எங்க இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி தரத்துக்கு உதவியா இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாராம். சரி அப்போ இவனையும் ஒன்னா வச்சிருப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபிரகாம் அண்ணா ஒன்னா வச்சுக்கிட்டாரு. அதே நேரத்துல இன்னொருத்தரும் படை திரட்டிக்கிட்டு வந்துக்கிறார். அவர் ஒரு சிற்றரசர். அப்போ வந்து அவரையும் வந்துட்டு இந்த மாதிரி அவர் சிற்றரசருங்கிறனால திருப்பியும் அவரை கைது பண்ணிட்டான். கைது பண்ணி அவரும் இந்த மாதிரி சொல்லவும் அவரையும் ஒன்னா வச்சுக்கிட்டான். சரி நம்ம அட்வைஸுக்கு உதவும், நிறைய பேரை சுத்தி வச்சுக்கிறணும்ட்டு. ஆனா இவ ரெண்டு பேரும் போர் தொடுத்து வந்து கைதியாவி இப்படி சொல்லிக்கிறோம். ஆனா இதுக்குன்னு ஒரு அரபி வந்திக்கிறான். அவன் ஒரு துரோகி, மசூதுங்கிறவன் வந்து உதவி செய்யறேன், நானா வந்து உதவி செய்யறேன், நான் உங்க அடிமை, நாங்கெல்லாம் உங்க அடிமைகள், நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், எப்படி எப்படி போகணும் மக்காக்குள்ள, எப்படி எப்படி போய் எப்படி காபத்துல உடைக்கலாம், இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுக்கறதுக்கு மசூதுங்கிறவன் அவன் வந்துட்டு ஒரு துரோகி. அவன் வந்து சொல்லிக்கிறான். இந்த மசூதுங்கிறவன் யாருன்னா அபூரியாங்கிற பேரு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதுங்க. சாலிஹ் நபியோடைய சரித்திரத்தை படிச்ச ஆட்களுக்கு அபூரியானா யாருன்னு தெரிஞ்சிருக்கும். யாருன்னா இவன்ட பாட்டனார், இந்த மசூதுங்கிறவன் பாட்டனார் தான் வந்துட்டு சாலிஹ் நபி காலத்துல வந்து அபூரியாங்கிறவன். அவன் வந்துட்டு சரியான வழி கெட்டவன். அவன் வந்துட்டு சாலிஹ் நபியை தூத்துறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணான். ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது சாலிஹ் நபியோட சரித்திரம். அந்த அபூரியா அவன் ஒரு துரோகி.
சாலிஹ் நபியோட சரித்திரத்தை ஒரு நாள் சொல்லுங்களேங்க, ஆசையா இருக்குதுங்க கேட்க.
இன்ஷா அல்லாஹ் அதையும் ஃபியூச்சர்ல நம்ம பார்ப்போம். அப்போ இந்த அபூரியாங்கிறவனை பத்தி நான் மென்ஷன் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு புரியும் இந்த கனெக்ஷன் என்னான்ட்டு, அவன் எந்த மாதிரி துரோகம் பண்ணான் அப்படிங்கிறது புரியும். அப்போ இவன் வந்துட்டு உள்ள வரான் அப்ரஹா. அந்த மனம் உள்ள வந்துட்டு இந்த மக்களை அழிக்கிறதுக்கு வரல, காபாவை இடிக்கிறதுக்கு தான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரான். எல்லாரும் பயந்து எலிஃபண்ட்டை பார்த்து யானையை பார்த்து எல்லாம் பயந்துட்டோம். எல்லாம் மலைக்கு அடியில போயிட்டு பதுங்குறோம். பயமாகுது பயமாகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மலைக்கு அடியில போயிட்டு பதுங்குறோம். அப்போ அப்துல் முத்தலீஃப் வந்துட்டு நிறைய ஒட்டகம் நிறைய கால்நடைகள்லாம் நிறைய வளர்த்துட்டு இருந்திருக்கிறோம். அப்துல் முத்தலீஃப்னா யாருன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பாட்டனார். எல்லாத்தையும் வளர்த்துட்டு இருந்தப்போ அதுல இருந்து அங்க வந்த ஆட்கள் படையை திரட்டிட்டு வந்தீங்களா இல்லையா, அந்த படையை திரட்டிட்டு வந்த ஆட்கள் வந்துட்டு என்னென்ன அட்டகாசம் பண்ண முடியுமோ எல்லா அட்டகாசமும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ஒட்டகத்தை அறுக்கிறது, கால்நடைகளை திருடிட்டு போய் சாப்பிடுறது, அவருடைய கால்நடையோட யாரும் கேட்க முடியாது.
நண்டே நான் தூக்கிட்டு போயிடுவோம், நாங்க படையெடுத்து வந்துக்கிறோம்னு அங்க இருக்கிற என்னென்ன அட்டூழியம் முடியுமோ எல்லா அட்டூழியத்தையும் பண்ண ஆரம்பிக்கிறது. இப்படி கால்நடையை திருடி திங்கிறது, அவுட்டு இதை திருடிட்டு போறது, இவங்கிட்ட இதை திருடிட்டு போறது, இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். ஆனா ரசூலுல்லா காலத்துலதான், ரசூலுல்லா வந்தப்புறம் தான் மிலிட்ரினா எப்படி இருக்கணும், அதாவது ஒரு படையெடுத்து வந்தா அந்த படையெடுப்புகள் எப்படி நடந்துக்கணும், என்ன மாதிரி நல்ல முறையில நடந்துக்கணும் ரசூலுல்லா தான் பிற்காலத்துல அவங்க எல்லாத்துக்குமே டீச் பண்ணிக்கிறோம். எப்படின்னா, நீங்க வந்துட்டு பெண்களை வந்துட்டு கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லவே கூடாது. அதே மாதிரி புறமுதுகு காட்டி ஓடுவாளே, நான் வந்து இந்த போர்ல இருந்து புறமுதுகு காட்டி ஓடுறேன்னு அந்த மாதிரி ஆட்களை தேடி போய் கொல்லக்கூடாது. அப்புறம் ஒரு ஆலயத்துக்குள்ள, ஏதோ ஒரு ஆலயம், என்ன ஆலயமா வேணா இருக்கலாம், அந்த ஆலயத்துக்குள்ள பாதுகாப்பு தேடி நுழைஞ்சவனை கொல்லக்கூடாது. மரத்தை வெட்டாதீங்க, காய்கனி தர மரத்தை, நல் தர மரத்தை வெட்டக்கூடாது. அந்த மரத்து கீழே மலஞ்சலம் கழிக்க கூடாது. அது மாதிரி இவன் வந்துட்டு அந்த மாதிரி அங்க உள்ள ஒட்டகம், கால்நடை இந்த இதெல்லாம் திருடிட்டு போய் திங்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒழுக்கங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துக்கோ, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அது மாதிரி சில ஒருத்தன் பயத்துல ஒரு இதுல ஒரு சஹாபி வந்து ஒரு பயத்துல களிமா சொன்ன ஒரு ஆளை வெட்டிட்டோம். இப்போ ஏன் நீங்க வெட்டுனீங்கன்னு ரசூலுல்லாஹ் ரொம்ப கோபப்படுது. இல்ல அவன் பயத்துலதான் சொன்னான் தப்பிக்கிறதுக்காக, நீங்க பாத்தீங்களா அவனோட கல்ப, நீங்க எப்படி சொல்லலாம் அவனோட ஈமான பத்தி, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு ரொம்ப கோவப்பட்டுக்கிறோம். இந்த மாதிரி பயந்து ஓடுறவளை நீங்க வெட்டக்கூடாது. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த ஒழுங்கு. இது ரசூலுல்லாஹ் பிறந்த அந்த வருஷத்தோட ஆரம்பம் தானே, அதனால அந்த நேரத்துல நடந்த அட்டகாசம், அந்த ஆபிரகாம் மன்னன் அட்டகாசம் தான் இதெல்லாம்.
ஆஹா சரிங்க, அப்புறம் என்ன நடந்துச்சான்?
அப்புறம் லூன் அஃபருங்கிறவரு அப்துல் முத்தலிஃப் அவர்கிட்ட வந்து இந்த சிற்றரசர் இருக்கிறார் இல்லையா, அவர் ரகசியமா வந்து அப்துல் முத்தலிஃப் ரசூலுல்லாஹோட பாட்டனார்ட்ட, அவர் தானே தலைவர், அந்த மக்காவோட தலைவர், அவர்கிட்ட வந்து சொல்றோம், நீங்க யானை பாகன் ஒருத்தர் இருக்கிறாரு தலைவர், அவர் கொஞ்சம் நல்லவர், நீங்க வேணா அவர்கிட்ட போய் பேசி பாருங்க, ஏன்னா காபத்துல்லா அல்லாவுடைய இறை இல்லத்தை இப்படி இடிக்க வரானே அப்படின்ட்டு. அப்போ வந்து அவர் சொன்னா சரி ஓகே அப்படின்ட்டு அந்த ரகசியமா அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கிறோம். நடந்து முடிஞ்ச அப்புறம் இவ சொல்லிக்கிறோம், அப்துல் முத்தலிஃப் வந்து சொல்லிக்கிறோம், நான் வந்து மன்னரை சந்திக்கணும்ட்டு அங்க கூடாரத்துக்கிட்ட போய் சொல்லிக்கிறோம். அப்ப எல்லாரும் வந்துட்டு ஆஹா மன்னரை சந்திக்க வந்துக்கிறாரா அப்துல் முத்தலிஃப், அப்ப நம்ம தாம்பீகமா உட்காரணும், ஒரு சேரை போட்டு இதை போட்டு மன்னர் அரியாசனத்துல ஒசரமா அப்படி உட்கார்ந்துக்கிட்டு கீழே தான் அவர் அப்படி வச்சு நடத்தணும் அப்படின்ட்டு பெரிய இதுல போய் அப்படி ஏறி உட்கார்ந்துக்கிட்டான். அப்போ வந்துட்டு இவன் உள்ள போய்க்கிறான் அப்துல் முத்தலிஃப். உள்ள போன உடனே மன்னர் என்ன செஞ்சுக்கிறான், கடகடன்னு கீழே இறங்கி போயிட்டான். போயிட்டு அவரோட ஒன்னா உட்காந்து தரையில உட்காந்து என்ன என்னத்துக்கு பார்க்க வந்துக்கிட்டியோ அப்படின்ட்டு அங்க இருக்கிற ஆட்கள்லாம் அரண்டுட்டோம், என்ன இவ்வளவு நேரம் மேலே ஏறி உட்காந்துட்டு இருந்தாரு, அப்படி இப்படின்னு சொல்லணும் அப்படின்லாம் சொன்னாரு. இப்ப என்னன்னா பக்கத்துல போய் உட்காந்துட்டு என்ன என்ன விஷயம், என்ன பார்க்க வந்துக்கிறீங்களே என்னன்னு கேக்குறாளே என்ன குழம்பி போய்க்கிறோம். அப்போ வந்து இவ சொல்றோம், அப்துல் முத்தலிஃப் சொல்றோம், எனக்கு என்னோட ஒட்டகம் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்னடா இது, நம்ம கிட்ட வந்துட்டு காபத்துல நீங்க இடிக்க கூடாது அப்படி இப்படின்னு காலை விழுந்து கெஞ்சுவாருன்னு பார்த்தா ஒட்டகத்தை வேணும், என்கிட்ட ஒட்டகத்தை உங்க படையாட்கள்லாம் திருடிட்டு போயிட்டு அது வேணும்னு கேக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவர் வீட்டுல திருடிட்டு வந்த ஒட்டகம் கால்நடைகள் எல்லாம் அனுப்பி விடு அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப இவ இதெல்லாம் வாங்கிட்டு இவ தான் பின்னாடி அந்த பேச்சுவார்த்தை நடத்திட்டாளே யானை பாகன்ட்ட. அது மட்டும் இல்லாம நேரா இவ எல்லாத்தையும் வாங்கிட்டு காபத்துல்லாக்கு போயிட்டோம். அப்துல் முத்தலிஃப் போயிட்டு, யா அல்லாஹ், திரைய புடிச்சுக்கிட்டு அழுகுறோம். யா அல்லாஹ், நான் என்னோட ஒட்டகத்துக்கு நான் உரிமையா இருக்கிறேன், அந்த ஒட்டகத்தை நான் பாதுகாத்துட்டேன். இவன் யாரு? இவன் உன்னோட அடிமை, இந்த அரசன். நீ உன்னோட பாதுகாப்ப இல்லத்தை வந்து நீ பாதுகாத்துக்கோ, உன்னோட இல்லத்தை பாதுகாக்கிறது உன் கடமை, நீ பாதுகாத்துக்கோ அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேல தவக்கல் வச்சுட்டோம். இதுதான் பெரிய தவக்கல், உன் இல்லத்தை நீ பாதுகாத்துக்கோ அல்லான்ட்டு. அப்ப என்ன செஞ்சாலாத்தா அடுத்தது போற நின்றுட்டோ. அதற்கப்புறமா மஹமூதுங்கிற யானை பாகன் வந்துட்டு ஒரு தலைவன். அவன் வந்துட்டு யானை காதுல போய் சொல்றான், இது அல்லாவுடைய இல்லம், நீ போவாத அப்படின்னு சொல்லிட்டு காதுல சொன்ன உடனே அது 2 ஸ்டெப்பு தான் எடுத்து வச்சுக்கிறான். போற ஆரம்பிச்சுட்டு 2 ஸ்டெப்பு எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டான். இது தலைமை யானை, இது போனாதான் மத்ததெல்லாம் போகும். மொத்தம் 39 யானையும் 40 யானைலாம் மொத்தம் வந்துச்சு. 39 யானையும் போகலையா, சேம நிக்கிறான். ஐயோ யானை வரலன்னு நம்ம என்னென்ன செய்யும் அப்படின்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருந்துக்கிறானோ. அப்ப நான் ஆபிரகாம் என்ன சொல்லிக்கிறான், யானை வரலன்னா என்ன, நாம போய் இடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறான். சொல்லிட்டு யானையை நம்ம எப்படியாவது கிளப்புவோம், அடிச்சு கிடிச்சு கிளப்புவோம் அப்படின்ட்டு கிளம்பிக்கிட்டு போய்க்கிறான். அப்போ வந்துட்டு அந்த நேரத்துல என்ன நடந்துக்குது, அபாபீல்ங்கிற பறவை, அபாபீல்ங்கிற பறவை எங்க என்ன வந்துச்சுன்னு தெரியல, அல்லாஹ் அனுப்புன பறவை. அது வந்து ஜித்தாலேருந்து அந்த பக்கமா தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்றோம். அது என்ன செஞ்சுதான், சிறு சிறு கல், பொடி பொடி கல், பொடி பொடி கல்லை வச்சு யானை பாண்ட தலையில அடிச்சுதான். மேல உட்காந்துக்கிற பாகன்லாம் விரட்டிட்டு போறான்ல யானைய, அவனோட தலையில நேரா அடி. அதான் அவன் தலையில போய் அவனோட மலத்துவாரம் வழியா வெளியே வந்துச்சான் அந்த கல்லு. அதான் இப்ப கன்னுன்னு சொல்றாளே, கன்னை வச்சு ஷூட் பண்ணா எப்படியா, அந்த மாதிரி ஒரு பொடி பொடி கல்லு அதை வச்சு கன்னை மாதிரி வச்சு ஷூட் பண்ணிக்குது. வேலேந்து பறவை வந்துட்டு கல்லை பொறுக்கி மண்டையில அடிச்சு. இதெல்லாம் சரித்திரம் இருக்குது எல்லாமே. அதை பார்த்துட்டு அவன் வந்து என்ன செய்யணும்னு தெரியல, போக ஆரம்பிச்சான். என்ன இப்படிலாம் அடிக்குது, அவங்களால யானை பாகனால இதுங்க முடியல, எல்லாம் அடிபட்டு கிடக்குறானோ. சரி நம்ம போவோம் உடைக்கிறதுக்குன்ட்டு போறான். ஸ்டெப் எடுத்து வச்சு ஆபிரகாம் அண்ணன். அப்போ ஆப்ராட விரல் காபத்துல்லாவை நெருங்க நெருங்க ஒவ்வொரு விரலா, முதல்ல ஒரு விரல் அழிவிச்சான், அடுத்த ரெண்டாவது விரல், அப்படி மூணாவது, அப்படியே 10 விரல் அழுவிட்டு அழுவிட்டு அடுத்தது காலு, காலில் ஒவ்வொரு விரலா அழுவி அப்படி காலை அழுவிட்டு அழுவி அழுவி இத்து இத்து உழுது உடம்பு. அவன் பக்கத்துல காபத்துல்லா பக்கத்துல போறப்ப குருவி மாதிரி ஆவிட்டான் அவன். குருவி மாதிரி ஆவி அப்படியே அங்கேயே இறந்துட்டான். உடம்பு அந்த அளவுக்கு சுருங்கிட்டு இத்து இத்து உளுந்தா. இதுதான் ஆமுல் ஃபீல், இதுதான் யானை படையெடுத்து வந்த ஆண்டு. அந்த ஆண்டுலதான் ரசூலுல்லாஹ் பிறந்திக்கிறோம். அதான் ஆமுல் ஃபீல்னு பேரு. இது வந்து சரித்திரத்துல இருக்குது இந்த இது எல்லாமே.
கேக்குறப்பவே கை காலெல்லாம் புல்லரிச்சு போயிட்டுங்க. மாடி, இதனாலதான் ஆமுல் ஃபீல்னு பேர் வந்துச்சோ, யானை ஆண்டுன்னு. நானும் யானை ஆண்டுன்னு சொல்றாளே, அந்த அந்த வருஷம் என்னத்தினால யானை ஆண்டுன்னு பேர் வந்துச்சு நான் நினைச்சேன். இங்க இவ்வளவு பெரிய விளக்கம் சொன்ன அப்புறம் தான் இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு கதை இருந்துக்குது, இவ்வளவு பெரிய ஒரு சரித்திரம் இருந்துக்குதுன்னே தெரியுதுங்க எனக்கு.
யாருக்காச்சும் ஆர்கானிக்கான makeup items, skin care items வேணும், அது போக வேறு எந்த ஐட்டம்ஸ் வேணும்னாலும் ஆர்கானிக்கான ஐட்டம்ஸாக வேணும், அதுவும் நல்ல குவாலிட்டியான ஐட்டம்ஸ் ஆஃபர் ரேட்டில், அது 50% ஆஃபரில் வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Kayalpattinam ல இருக்கிறவங்க இப்போ ஃப்ரீயாக கூட நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்சோ வேறு வேறு புது புது ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் எப்போ ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட காண்டாக்ட் நேமையும் உங்கள் ஊரையும் சொன்னீங்கன்னா சேவ் பண்ணிப்போம். எப்போவுமே ஸ்டோரியில் வைக்கிறத நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நிறைய அதிரடி ஆஃபர்ஸ்லாம் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை கேட்லாக் கேட்டு கூட வாங்கி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி stylishkpm follow பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ புது புது விஷயங்கள்லாம் போடுவோம். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம stylishkpm ஐடி இருக்குது. யூடியூப்பை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.